ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம், இந்த 7 நாட்கள்ல தான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல முக்கியமான சம்பவங்களானது நடக்க போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இதுல அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களால எப்படிங்க முன்கூட்டியே சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கும் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. ஆஞ்சநேயருடைய அருளாசியால நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10/2/2026 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 16/2/2026 திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு நிச்சயமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது மிக மிக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. காரணம், சில இடங்கள்ல வேலையில பாத்தீங்கன்னா போராட்டமாக இருப்பது போலதான் இருக்கக்கூடும். அதே சமயம் சில இடங்கள்ல நேர்த்தியாகவும் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வேலைக்கு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே நீங்க துரோகம் பண்ணாம அதற்கு சரியான ஒரு வேலையுமே பாத்தீங்கன்னா நீங்க செய்துட்டு வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வேலையில பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஏமாற்றம் செய்யாம தொடர்ந்து கடினமான முயற்சிகள் போட்டு உங்களுடைய உழைப்பை பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பாக ஒரு சில பிரச்சனைகளுமே வரலாம். இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் சுறுசுறுப்பாக வேலைகளை செய்துட்டு வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா சங்கடங்கள் வரலாம். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியமானது தடையில்லாமல் நடக்கக்கூடிய அளவுக்கும் பார்த்தீங்கன்னா சூழலானது இருக்க போகிறது.
பொதுவாகவே மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில வாரமாகவே பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பெருசா லாபமானது இல்லாமல் இருந்துட்டு தாங்க இருக்கிறது. என்னதான் பல முயற்சிகள் செஞ்சு பார்த்தாலுமே பெருசா பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி ஆரம்பித்ததுல இருந்தே பார்த்தீங்கன்னா எந்தவித நல்ல மாற்றமுமே தொழிலில் ஏற்படாமலும் தான் இருந்துட்டு இருக்குங்க. ஸோ என்னடா நமக்கு இப்படியே இருந்துட்டு இருக்கு, நமக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விதி மேலே பழி போற்றாம நீங்க எப்போதும் போல உங்க சைட்ல இருந்து கடினமான உழைப்பை கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 முயற்சி செஞ்சு பார்ப்பாங்க, முயற்சி செஞ்சோடனே பெருசாக எதுவும் நடக்கல அப்படின்ட்டா எனக்கு நேரமே சரியில்லை, அதனால தான் எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது காரணமே கிடையாதுங்க. ஓகே, நீங்கள் சொன்னது போல் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு கிரக அமைப்புகள் சரியில்லை, அதனால பல தடைகளானது வந்துட்டு இருக்கு. ஓகே, இதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஏற்றுக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஓகே, இந்த முயற்சி செஞ்சேன், எனக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கல, ஓகே இந்த பிளான் சொதப்பிருச்சு, அடுத்து நம்ம ஏதாவது மாற்றம் செஞ்சு பார்க்கலாம், ஏதாவது முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்ல முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா முயற்சிகள் செய்யும் போது அதற்கேற்ப பிரதிபலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. அதாவது கிரகங்களுடைய அதிர்ஷ்டமும் சேர்ந்து இருக்கும்போது அந்த நம்ம போடக்கூடிய உழைப்புக்கு 100% 200% லாபமானது நமக்கு கிடைக்குது அப்படின்னா நமக்கு கிரகங்களுடைய அதிர்ஷ்டம் இல்லாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப நிச்சயமாக ஒரு 60 to 70% பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகர ராசி நேயர்களும் புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. ஏன் நீங்களே கூட உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களை ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது நானும் மகர ராசி தான், என்னுடைய நண்பராகிய இவருமே மகர ராசி தாங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கு மேலே அடி, சறுக்கலுக்கு மேலே சறுக்கலாகவே இருந்துட்டு இருக்கு. பெருசாக முன்னேற்றத்தை ஒன்றும் பார்க்க முடியலங்க. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா நல்ல மளமளன்னு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கான். நானும் அவனும் ஒரே இடத்துல தான் வந்து எல்லாமே படிப்பு எல்லாமே முடிச்சுட்டு நான் எங்களுடைய கெரியரை நோக்கி பயணித்தோம். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கேன். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கான். அதுலேயுமே இன்னும் சொல்லணும்னா நான் செய்யக்கூடிய அதே தொழிலை தான் அவனுமே செஞ்சுட்ருக்கான். எனக்கு ஆனால் அதில் பெருசாக லாபமானது கிடைக்கல, என்னன்னே தெரில அப்படின்னு என்னுடைய நேரமே சரியில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது காரணமே கிடையாதுங்க. உங்களுக்கு எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குதோ அதே போல் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஸோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த இடத்துலையுமே சோர்ந்து போய் இருப்பது கிடையாது. ஓகே, இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், இதில் எனக்கு சக்ஸஸ் ஆகலை, ஓகே அடுத்து நான் வேறு விஷயங்கள் ட்ரை பண்ணுறேன், அடுத்து நான் வேறு முயற்சிகள் பண்ணி பார்க்குறேன், அதில் ஏதாவது மாற்றம் நடந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தோற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்பட்டுட்டு இருக்காம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல முயற்சிகளை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் கிளிக் ஆயிரும். அவங்களுமே 10 முயற்சிகள் செய்கிறாங்க, 10ல் 8 தோல்வி அடைஞ்சாலும் 2ல் பார்த்தீங்கன்னா அவங்க சக்ஸஸ் ஆகி ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்களாவது மகர ராசி நேயர்களாகிய நீங்கன்னு கிடையாதுங்க, எல்லா ராசியினருமே இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அதாவது கிரகங்களுடைய அமைப்பு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு 50%னா நம்முடைய கடின உழைப்பு ஒரு 50%. ஸோ அதிர்ஷ்டமானது இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, நாம் எப்போதும் போல் உழைப்பை உழைச்சிட்டு இருந்தாவே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வருமானத்தை பார்த்துட்டு இருக்கலாம் இல்லையா? எந்த இடத்துலையும் நஷ்டம் ஏற்படாமல் நம்மளை நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா? கிரகங்களுடைய அமைப்பு அதிர்ஷ்டம் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப இன்னுமே அதீதமான லாபத்தை ஒரே நேரத்தில் நம்ம எடுத்துட்டு போயிடலாம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நடக்குதோ அதே போல தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா தனக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குது, மற்றவங்க எல்லோருமே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. ஸோ அது முற்றிலுமாக தவறுங்க. அவங்கவங்க இடத்துல நின்று பார்த்தா தான் அவங்கவங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத உணர முடியும். ஸோ இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மனம் சங்கடப்பட்டுக்கிட்டு உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்தாமல் விட்டுறாதீங்க. ஒரே விஷயம், நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்க அப்படின்னா அதற்கேற்ப பிரதிபலனை நிச்சயமாக பார்க்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நல்லபடியாக நடந்து முடிய போகிறது. விற்பனையும் வெற்றியும் பண வரவும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபட வேண்டியது மிக மிக அவசியங்க. எந்தவித விஷயங்கள் செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து பார்த்து நிதானமாக செய்ய வேண்டியது மிக மிக அவசியங்க. குடும்பத்துல இருந்து வந்த சிரமங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய போகிறது. குடும்பத்துக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாக போகிறது. பிள்ளைகளின் மூலமாக நிம்மதியானது உண்டாகக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. பிள்ளைகள் செய்யக்கூடிய செய்கைகளானது மனசுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா இப்போது படிக்க வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆவாங்க. இதன் மூலமாக அவங்களுடைய சக்சஸை பார்த்து நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரி பிள்ளைகளின் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவான சூழ்நிலையே இருக்க போகிறது. பதவி மற்றும் சம்பள அதிகரிப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வும் பண வரவும் அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த சரியான ஏற்ற நேர காலமாகவும் இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகிறது. ஒருவருக்கு ஒருவர் பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேசுவீர்கள். சந்தோஷமான சூழ்நிலையை பகிர்ந்து கொள்வீர்கள். பிள்ளைகளால சில சிரமங்களுமே அவ்வப்போது வரலாம் என்பதால பிள்ளைகள் விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பிள்ளைகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பார்த்துக்கோங்களேன். பெரியோர்களுடைய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. பெரியவங்க நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே அவங்க ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட, நீ வேலைக்கு போயிட்டு வா, நான் வீட்டில் பசங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரியவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. குடும்பத்திற்காக பார்த்தீங்கன்னா பொருள் வரவை அதிகரிப்பதில் ரொம்பவே கவனம் செலுத்திட்டு வருவீர்கள். கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றியையும் சிறப்பையும் அடையக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது அற்புதமாக அமையப்போகிறது. புதிய முதலீடுகளில் தைரியமாக இறங்குவீர்கள். ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்து பார்த்து செய்துட்டு வருவீர்கள். அதற்கேற்ப பலனுமே இப்போது கிடைக்கப் போகிறது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகிறது. சுக்கிரன் 2ல இருப்பதால பார்த்தீங்கன்னா காதலியுடைய மனதை கொள்ளையடிப்பீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது டபுள் சைடா மாறுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. மேலும் காதலித்து கொண்டு இருப்பவர்கள் உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கு அப்படின்னா இப்போது குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய விருப்பத்தை வீட்டில் சொல்லி உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்ட திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போவதற்கும் இப்போது நேரக்காலமானது சாதகமாக இருக்க போகிறது. மேலும் கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். எந்த இடத்துலையுமே அவசரம் காட்டாம ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து செயல்படுத்தினா நல்லதாக இருக்கக்கூடும். மொத்தத்துல இந்த வாரமானது மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நிறைய பாடுபட வேண்டியதாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பண விஷயத்துல மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவங்களுடைய முழுமையான ஆதரவானது உங்களுடைய மனசுக்கு கிடைத்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனதளவுல சந்தோஷமாக இருப்பீர்கள்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.